bigg Boss வீட்டுக்குள்ள ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக இருந்தவங்க தான் தனலட்சுமி அவர்கள். bigg Boss season 6ல் இவங்களுக்கான வாய்ப்பு கிடைச்சதுக்கான ஒரு மிக முக்கியமான காரணம் எதுவாக பார்க்கப்படுதுன்னா, இவங்க அவங்களோட சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸில் வந்து ரீல்ஸ் போடுறதும், டிக்டாக்ல வந்து ஒரு ஃபேமை வந்து கிரியேட் பண்ணுறதும், இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் மூலியமாக தான் வந்து அவங்களுக்கு அந்த ஒரு bigg Boss சீசன் 6ல் ஒரு வாய்ப்பு ஒன்று வந்து கிடைச்சிருந்தது. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் வீட்டுக்குள்ளார போயிருந்த டைமில் அவங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருந்த ப்ளஸ் வெளியிலிருந்து ஃபேன்ஸினுடைய சப்போர்ட்டையும் தாண்டி அவங்களோட அம்மா கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் வந்து கிடைச்சிட்டு இருந்துச்சு. அப்படி இருந்த அம்மாவே வந்து ரீசெண்டாக தனலட்சுமி அவங்களுக்கு நீ வந்து என்னோட பொண்ணே வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு லீகல் நோட்டீஸ் ஒன்று வந்து அனுப்பிச்சிருந்துருக்கிறாங்க. இதுக்கப்புறமா என்னோட ஃபோட்டோஸோ இல்லை என்னோட பேரோ எந்த ஒரு இடத்துலையும் வந்து நீ யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க அந்த நோட்டீஸில் வந்து கன்வே பண்ணியிருக்கிறதா வந்து சொல்லப்படுது. இது சம்மந்தமாக தனலட்சுமி அவர்கள் ஒரு போஸ்ட் மூலிமா ஒரு சில விஷயங்களை வந்து அவங்களோட ஃபேன்ஸுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து கன்வே பண்ணியிருந்திருக்கிறாங்க. இந்த போஸ்ட்டு என்னோட ஃபாலோவர்ஸ்க்கும் என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்காக மட்டும்தான். எங்கள் அம்மா எனக்கு லீகல் லெட்டர் ஒன்று வந்து சென்ட் பண்ணியிருந்திருக்கிறாங்க. இனிமேல் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் அவங்க கூட எனக்கு வந்து கிடையாது. அவங்க வந்து அவங்களோட ஃபோட்டோஸோ இல்லை அவங்களோட பேரோ எந்த ஒரு இடத்துலையும் வந்து மென்ஷன் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்திருக்காங்க. ப்ளஸ் எதுக்காக வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவங்க பண்ணாங்கங்கிறது இப்போதைக்கு என்னால் வந்து சொல்ல முடியல. ஸோ அதுக்காக எந்த ஒரு ரீசனுமே வந்து நான் கொடுக்கல. அந்த மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க போஸ்ட் மூலிமா அவங்களுமே வந்து கன்வேவும் வந்து பண்ணியிருந்திருக்கிறாங்க. ஸோ bigg Boss வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிவாக இருந்த அவங்களோட அம்மாவே வந்து இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்திருக்கிறதா தான் வந்து சொல்லப்படுது. ப்ளஸ் தனலட்சுமி அவங்களுக்குமே வந்து bigg Boss வீட்டுக்குள்ளார போனதுக்கப்புறமா அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் அவங்களுக்காக வந்து கிரியேட்டும் வந்து பண்ணிக்கிட்டாங்க. ஸோ சடனாக அவங்க அம்மா வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து சொன்னதாக வந்து சொல்லும்போது அவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஆறுதலும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கூடவே எதுக்காக இந்த மாதிரி வந்து சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விகளும் எழுப்பிட்டு இருக்காங்க.